பேசாதீங்கப்பா, கொஞ்சம் அமைதியா இருங்க.
கல்யாணம் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு?
ஒரு மாசம் ஆச்சு.
ஒரு மாசம் ஆச்சு.
உன் மொன மூக்குல கூட மூக்குத்தி இல்லடா.
ஆண்டி
மூக்குத்தி எடுத்தாந்து போடுனான்னு கேட்டேன் நான்.
யாரு நீ?
நான் ஏன் கேட்கணும் அந்த பாவி ஆண்ட?
ஏண்டி?
நைட்டு படுக்க சொல்ல எடுத்து போடுறேன்னு சொன்னாம்மா.
நைட்டு சொல்லிட்டா
யாரு? ஏய், சீ, வாய் மூடி.
காயில பண் காயில
காலையில எடுத்து போட்டிருப்பா, காலையில எடுத்து போட்டிருப்பாண்டி.
அறிவில்லை உனக்கு.
காயில எடுத்து போட்டான், காயில போட்டான், மாட்டினான், மூக்கிற மாட்டினான், எடுத்து போட்டாண்டி.
ஐயோ நீதான் ஆசை கேட்டல போட்டானா?
பன்னெண்டு மணி ஆச்சு.
ஆசைப்பட்டு எதுவும் கேட்காதடி.
காலையில பன்னெண்டு மணி ஆச்சு.
எத்தனா?
இவன் மூக்குத்தி எடுத்துக்கின்னு வருவான் எடுத்துக்கின்னு வருவான், மூக்கை மட்டும் கை விட்டு உக்காந்துங்கிறான். நான் எடுத்தாந்து மூக்கில் போடுவான்.
ஏய் ரெண்டு மூக்கு எத்தனா? ஆ பெரிய மூக்குத்தி.
இவன் அங்க இருந்து வர சொல்லி நாலாவது தெருவுலயே ஆடிக்கணும் வர்றான்.
ஆ சொல்லுடி வந்து
ஐயோ அங்கிருந்து புடிச்சு புடிச்சு வந்து மூக்கு இருந்தா தானே மூக்குத்தி கேட்பான்னு என் மூக்கை புடிச்சு கடிச்சிட்டாங்க.
ஆ அடிப்பாவி.
ஐயோ.
ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே
ஆ.
ரெண்டாவது வாரம்
கையில கூட வழியில இல்லடான்னு கேட்டேன்.
ஆண்டி நாங்களாம் இப்ப தங்க வச்சு போட்டுங்கிறோம். ஆமா கல்யாண கவரிக்கு.
என் கையை புடிச்சு கடிச்சிட்டான். காதுக்கு கம்பளு கேட்டேன்.
உன் காதுக்கு என்னதே கம்பளை கேட்டா? என்னதே கம்பளா? கொத்தா முக்குத்தி கேட்டியா?
ஒத்த காதை புடிச்சு கடிச்சிட்டான். நல்ல வேலை நேத்து தான் உள்ள கட்டிக்கிற பாவாடை குடுறான்னு கேட்டேன்.
என்ன கேட்க கூடாது நீ?
ஏய்,
என்ன கேட்கறதானே நான் கொடுத்துருப்பில்ல.
ஏண்டி கம்பளு
யாரு கிட்ட? உங்க பம்பக்கார மாமா கிட்ட.
கேட்டேன்.
நேற்று தான் பாவாடை கேட்டேன்.
மூக்குத்தி கேட்டதுக்கு மூக்கை புடிச்சு கடிச்சான்.
கடிச்சிட்டான்,
கம்பளு கேட்டதுக்கு காதை புடிச்சு கடிச்சான்.
காதை புடிச்சு கடிச்சான்,
வழியில கேட்டதுக்கு கையை புடிச்சு கடிச்சான்.
கைய புடிச்சு கடிச்சான்.
நல்ல வேளை நான் உஷாரா இருந்துட்டேன்.
பாவாடை கேட்டிருந்தா
நான் பாவாடை கேட்டதுக்கு அவன் எதை புடிச்சு கடிச்சான்.
சரிடி, அதெல்லாம் போகட்டும்.
நீங்க எல்லாம் வந்து எங்க வந்திருக்கீங்க?
நந்தவனம் வந்திருக்கிறோம்.
ஏய் ஏண்டி?
நந்தவனம் பாடசாலைக்கு வந்துக்கிறீங்க.
ஏய் பாடசாலைக்கு வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு முன்பா வரக்கூடிய நான் என்ன லேட்டுன்னு கேக்குறீங்களே,
ஆமா
யாரேட்டி?
என் வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்.
ஏய் மூதேவி மூஞ்சி வச்சனல
எங்க வந்தா எங்க வந்தா? யாருன்னா வீட்டுக்காரருக்கு பால் கொடுப்பாங்களா?
ஆமா, உனக்கு எங்கன்னா அறிவு இருக்கு?
வீட்டுக்காரருக்கு பால் கொடுப்பாங்களா?
அடி மூதேவி, ஆளப்பறல உனக்கு. இங்க எவ்வளவு பேர் சபையில அமர்ந்துகிட்டு இருக்காங்க. போய போயும் இந்த வயசுல போய் வீட்டுக்காருக்கு பால் கொடுக்குறேன்னு சொல்றீங்க.
கம்மனரே.
பாக்குறவங்க உன்னை தவறா நினைக்க மாட்டாங்க.
ஐயோ அவன் குடுக்கலன்னு இல்ல பழத்தை குடிப்பாரு.
ஏ அவர் பால் தான் குடிப்பாரா?
பால் குடிக்கலன்னா ஐயோ புடுங்குறான்,
என்ன
என்னாச்சா? என்னத்த புடுங்குறான்?
பாடா படுத்துறான்.
பாடப்படுத்துற
தப்பா நினைக்காது.
என்ன?
என் வீட்டுக்காருக்கு உஷ்ணம்,
ஏய்
உஷ்ணம்.
உடம்பு நல்லா இல்லை, அவருக்கு சூத்து மேல கொம்பு.
ஐயா,
ஏய் சூட்டு மேல பொங்குது.
கூட்டு மேல பொங்குது.
உடம்பு சூட்டு மேல பொங்குது.
ஆ
என் வீட்டு சைட என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு அவருக்கு பால் ஊத்தி குடி மிளகா தூளை வாயில கொட்டி ஏதோ ஒரு பீய தூளை கொட்டி அடுப்புல ஒரு கட்டிய சொறி விட்டு வந்துக்கிறேன்.
உக்கார வச்சு பால் ஊத்தி காப்பி தோல் சொல்லிட்டு வந்திருக்க.
இந்நேரம் பால் கொச்சுக்குன்னு இருக்கும். என் வீட்டுக்காரு வாய் வீசுக்குன்னு இருக்கும்.
ஐயோ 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 தனா ஓ தனா ஓ தனா ஓ தனா ஓ தனா ஐயோ தனா, நீ பூ வைக்க முடியாது, நீ வாயில போட முடியாது,
இல்லாத எப்படியா யாட்டி என்ன பையன் புத்துற
பொட்டு வைக்க முடியாது,
என்னடியா?
நீ போட முடியாது. ஏய், உங்க வீட்டுக்காரு உங்க வீட்டுக்காரு செத்துட்டாரு.
என் வீட்டுக்காரு வீட்டுக்காரு ஐயோ என் ராஜா, ஓயா ராஜா, ஓயா சீமானே சீமானே, ஓயப்பா, நீ பஸ்ல சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டியப்பா. நீ நின்னு கிடத்தானப்பா வருவ. நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்கி வேடா. ஓயா ராஜா, என் சீமா உனக்கு எப்படிடா ஏமா வந்தான்? ஆ
ஏய் ஏய், என்னடி என்னடி பண்ற? என்னடி பண்ற? அடி மூதேவி, சனியை பிடிச்சவள,
ஏய், அடி சளிய முடிச்சவன. ஏய், மூக்கு சளிய சாப்பிடலாமா? ஏய், சளிய சாப்பிடலாமா?
நானாவது மூக்கு சரியாத்தான் சாப்பிடுறேன்.
சாப்பிடுறேன்.
நீங்க என்னென்னவோ சாப்பிடுறீங்களா?
மறு ஏய்
ஏய், என்னடி சாப்பிடுறாங்க?
டேய், சளிய சிந்த கீழே போடணும், அதை சாப்பிடக்கூடாது.
சரி தானே அழ வரல. ஓயா ராஜாத்தியா, ஓய் அம்மா,
ஆ சொல்லுடி.
தண்ணி குடிச்சாரு, தண்ணி குடிச்சாரு.
ஓய் அம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி,
ஆ அழாத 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 சொல்லு.
இது நம்ம மூக்கு நம்ம சளி.
ஆ
இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும்,
கொரோனா வராது எப்பயுமே.
இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ
ஏய் அடி பாவி.
அப்பா யா ராஜா, என்னை விட்டுட்டு போக உனக்கு எப்படி மச்சு மச்சு வச்சு. ஐயோ, மங்களம் சாமியார் வீட்டுல நாடகம் அண்ணன் ஒண்ணு மத்தியானம் கூட சாப்பிடாத வந்தானே, தாம்பலம் கொடுக்க சொல்லி சொன்னாரு, ஆட்டுக்கறி போடுவோன்னு சொன்னாரும்மா. அம்மா மத்தியானத்துல இருந்து விரதமா வந்தானே, சிலையில உட்கார வச்சு மட்டில வாரி வைக்கிற மாதிரி வச்சாங்களே, காராமணி கோதரா மாதிரி கோதனானே. ஐயோயோ, அவன் சாவறதுக்கு தான் கோதனானோ. ஓயப்பா, இந்த பாவி நான் வந்த புது சோழ ஆ இ உ ஏ ஐ ஓ அவனுக்கு இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன்.
ஆ புதுசுல
நான் அந்த பாவிய தாலி கட்டிக்கிற வந்த புதுசுல நான் வாசல்ல பேணுட்டேம்மா. அத துவரம் பருப்பு ஒண்ணு, அத துவரம் பருப்பு ஒண்ணு, அந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான். அவன் நக்கி பார்த்தான்.